தற்போதைய அண்மைச் செய்தி. தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணி சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இடையேயான சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற நிலையில் தற்போது இந்த சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். தனது மகளுடன் சென்று ராமதாஸை சந்தித்து பேசினார் பாமக தலைவர் anbumani ramadoss. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி இடையேயான சந்திப்பு தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பானது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸ் anbumani ramadoss இடையே மோதல் போக்கு நிலவி வந்த சூழலில் தற்போது இருவரும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு நடைபெற்ற நிலையில் தற்போது அந்த சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பரணிராஜ், தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் anbumani ramadoss இடையேயான சந்திப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் என்னென்ன விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டன, அது தொடர்பான தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா? இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், அதாவது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து அன்புமணியை பாமக தலைவர் பதவியில் இருந்து நீக்கம் செய்துவிட்டு செயல் தலைவர் பதவியில் நியமிப்பதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருந்ததோடு மட்டுமல்லாமல் அன்புமணி மீது அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுக்களை கூறியிருந்தார். அதாவது அன்புமணிக்கு தலைமை ப பண்பு என்று சிறிதும் இல்லை என்றும் கட்சியினை அழிக்கவே அவர் முற்படுவதாகவும் தெரிவித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை கூறியிருந்தது. பாமகவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அன்புமணியின் ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்கள் டாக்டர் ராமதாஸ் நியமித்து வந்தார். அதே சமயம் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நிர்வாகிகள் நீக்குவது செல்லாது என்றும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவராக இருக்கும் தனக்கு மட்டுமே நிர்வாகிகளை சேர்க்கவும் நீக்கவும் அதிகாரம் உள்ளது என்றும் அன்புமணி தெரிவித்து பாமகவில் மேலும் பரபரப்பை பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். இது பாமகவில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளில் பாமகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகளும் குடும்ப உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனரும் டாக்டர் டாக்டர் ராமதாஸை சந்திக்க தற்போது சற்று நேரத்துக்கு முன்பு, அதாவது ஒன்பதே கால் மணிக்கு அன்புமணி தைலாபுரத்திற்கு வருகை தந்து வீட்டின் உள்ளே சென்று தனது தந்தை டாக்டர் ராமதாஸை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதாகவே தெரிகிறது. இதன் பிறகு அன்புமணி தற்போது ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை முடிவுக்கு பிறகு தனது காரில் ஏறி டாக்டர் ராமதாஸின் வீட்டை விட்டு வெளியேறி காரில் ஏறி புறப்பட்டு சென்றிருக்கிறார். அப்போது செய்தியாளர்கள் அவரை பேட்டி எடுக்க கேள்வி எழுப்பிய போது கார் கண்ணாடியை கூட திறக்காமல் கையெடுத்து கும்பிட்டபடி அன்புமணி சென்றார். உள்ளே என்ன பேசினார்கள் என்பது குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் அன்புமணியின் சமாதானத்தை ஏற்க டாக்டர் ராமதாஸ் மறுத்துவிட்டதாகவே தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது.
செய்தியாளர்களை சந்திக்காமல் இறுகிய முகத்துடன் அன்புமணி டாக்டர் ராமதாஸ் வீட்டிலிருந்து புறப்பட்டு வெளியேறி சென்றிருப்பதால் இருவருக்கும் இடையிலான மோதல் சுமூக முடிவிற்கு வரவில்லை என்றே தெரிகிறது. வினோத்.
பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையேயான சந்திப்பு குறித்தான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பரணிடம்.